வெங்காய சாம்பார் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த சாமான்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருந்தது வந்து மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து இதில் கரைச்சி ஊற்றணும். இதுதான் நம்ம மிக்சியில் இந்த விழுத அரைச்சோம் இல்லையா, கடலைப்பருப்பு மல்லி மிளகா வத்தல்னு அந்த சாமானுடையது. இதுதான் வெங்காயம் அரைச்சி விட்ட சாம்பாருங்கிறது. என்னாச்சு? இப்போ இந்த அரைச்சி விட்டது நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணுறோம்னா, பருப்பு வந்து துவரம் பருப்பு நல்லா நமக்கு தேவையான அளவு, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு ஒரு அழாக்கு ஒரு அழாக்கு பருப்பு நான் நல்லா வேக வச்சு நல்லா நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதே இந்த சாம்பாருக்கு வேணுங்கிற அளவு நம்ம இதில் விடணும். இந்த இப்போ கரைச்சி வச்சிருக்க பருப்பை நம்ம இதெல்லாம் இப்போ ஊற்றணும். இது எல்லாம் வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சம் நம்ம பருப்பு விட்டுப்போம். இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிச்சு வந்த உடனே நம்ம சர்விங் டிஷ்ஷுக்கு இதை மாற்றிடணும். இப்போ அரைச்சி விட்ட வெங்காய சாம்பார் வந்து கொதி கொதி வந்த உடனே இறக்க போகிறேன். நம்ம முன்னாடியே இதில் எண்ணெயை விட்டு கடுகு கடுகுன்னு எல்லாம் தாளிச்சுன்றதுனால இப்போ ரெண்டாம் தரம் மறுபடியும் தாளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சாப்பாட்டில் விட்டு சாப்பிடும்போது நமக்கு தேவையான நெய்யோ நல்லெண்ணெயோ நமக்கு எது நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமோ அதை விட்டுண்டு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ வெங்காய சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றணும்.
இப்படி வெங்காய சாம்பார் வந்து அரைச்சி விட்ட வெங்காய சாம்பார் ரெடி. இதை நம்ம சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிட்டோம். இதை வெங்காய சாம்பார் இதில் எல்லாமே நம்ம தாளிச்சாச்சு. முன்னாடியே தாளிச்சு பண்ணுற மெத்தட் ஒன்று, கடைசியாக தாளிச்சு கொட்டுற மெத்தட் ஒன்று இருக்குது. நம்ம இன்னைக்கு ஆரம்பத்தில் எல்லாத்தையும் தாளிச்சு பண்ணிட்டனால இது இந்த மெத்தட் அரைச்சி விட்ட சாம்பார் வெங்காய சாம்பார் ரெடி. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.